ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆயுத பூஜை வந்தாலே வாழ்க்கையில் ஒரே உத்வேகம், நம்பிக்கை, வெற்றி எல்லாம் ஒரு சேர வரும் நாள்தானே. வீடு, அலுவலகம், தொழிலகம் எல்லாவற்றையும் சுத்தப்படுத்தி பூஜை செய்வது, சுவையான உணவை பகிர்ந்து கொள்வது, நண்பர்கள் உறவினர்களுக்கு வாழ்த்து சொல்வது, இதுதான் இந்த நாளோட உண்மையான மகிழ்ச்சி. இந்த ஆண்டு ஆயுத பூஜை வாழ்த்துக்களை வாட்ஸ்அப் போன்றவற்றிலோ சோசியல் மீடியா மற்றும் மெசேஜ்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன அனுப்புறதுன்னு தெரியலையா? உங்களுக்காக சூப்பர் வாழ்த்து செய்திகள் இதோ. சக்கரமும் கரங்களும் இணையட்டும், தெய்வமும் நம்முடன் சேரட்டும், தொழில்களெல்லாம் உச்சத்தை தட்டட்டும். ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் பொலிவோடு. இந்த ஆயுத பூஜையில் உங்கள் செல்வத்தில் செல்வமும் ஆரோக்கியமும் நலம் பெற வாழ்த்துக்கள். நியூஸ் 10 தமிழ் சேனலின் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.